இந்த பக்கம் வாயா.
ஐயோ எனக்கு நடக்க முடியலையே தெய்வமே.
குருவே.
ஒரு பெண்களாகப்பட்டது அங்காகத்தே கேட்குதப்பா.
ஐயோ இந்த நங்கையால என்ன செய்வேன் என் தெய்வமே. ஐயோ எனக்கு காலில் முள்ளு தைக்குதையா என் தெய்வமே.
ஐயா ஐயா ஐயா.
ஐயோ இந்த கண்ணியால என்ன செய்வேன் என் தெய்வமே.
ஆஹா.
ஐயோ எனக்கு வயிற்று வலிக்குதையா என் தெய்வமே.
ஓமரகர நமசுமாயா.
ஐயோ இந்த வஞ்சியால என்ன செய்வேன் என் தெய்வமே.
ஓமரகர நமசுமாயா நமக.
ஓ நமச்சிவாய
ஓம் நமசுமாயா நமக.
ஓ நமச்சிவாய ஏய் ஓ நமச்சிவாய.
ஐயா நமக. ஓம் நமசுமாயா.
ஐயோ தெய்வமே,
போகட்டும். படுக்கிட்டு.
அறியாத காலகத்துல நடக்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிற இந்த நங்கையால் நான் என்ன செய்வேன்?
ஆனால் அம்மனே, அம்மா, யாருமா இந்த அதுவான வனத்துல உன்னை பார்த்தா வயிறு வாயுமாக இருக்கிறாய்?
சுவாமி சுவாமி சுவாமி,
இந்நாள் இல்லாதவனுக்கு இன்று தினத்துல ஒரு பெண் பிழைப்பதற்கு மண்ணெல்லாம் தவம் இருக்குன்னு சொல்லுவார்கள். இந்த அதுவான வனத்துல அழுத கண்ணீரும் சீந்திர மூக்குமாக இந்த தண்டையார் வனத்திலே வந்திருக்கிறாயே, நீ யாருமா?
அப்படியா சுவாமி?
சொல்லுங்கள்.
அயோத்தியை ஆண்டு வரக்கூடிய தசரா புத்திரனாக விளங்கி வரக்கூடிய ஸ்ரீ ராமரின் மனைவியாகப்பட்ட சீதாபிராட்டி நான் தான் சுவாமி.
அவர் எனக்கு தெரியுமம்மா. ஆனால் அம்மனே, தெய்வத்துக்கு ஒப்பானவங்க நீங்க.
சரி,
அப்படி இருக்க இந்த தண்டைகாரி வனத்துல நீங்க தனித்த அழகுடைய காரணம் என்னம்மா?
அப்படியா? இந்த வனப்புதுமைகளை சுத்தி காட்டுகிறேன் என்று அழைத்து வந்தார்கள்.
யாருமா?
அதாவது அது எனக்கு மகளாய் விளங்கி வரக்கூடிய லட்சுமண பெருமாள்.
ஓ, ராமருக்கு தம்பி லட்சுமண பெருமாள். சரி.
வனத்திலே விட்டார். அவர் எங்கு சென்றாரோ என்று தெரியவில்லை.
ஐயோ.
சுவாமி, இந்த வனத்திலே திக்கு திசை தெரியாமல் எங்கே செல்வது என்று தெரியாமல் இப்படி அலைமோதி கண்டு இருக்கிறேன் சுவாமி.
ஆஹா. ஆனால் அம்மனே, எப்படி என்றால் உனக்கோ பிரசவம் போர்க்காலம் போல் தெரிகிறது.
ஆ
பத்து மாதம் முடிந்து விட்டதம்மா.
சுவாமி, வயிறை வலிக்கிறது சுவாமி.
ஐயோ, அப்படியாக இருந்தால் இப்படி இருக்கின்ற போது நீ எங்கேயும் போக வேண்டாம் அம்மா.
சுவாமி, சுவாமி, சரி
என்னுடைய வனத்துல அதோ பர்ணசாலையினுடைய பர்ணசாலை இருக்கிறது, அங்க வருவாய் அம்மை.
சுவாமி, சுவாமி, என்னை இப்படி ஆசை ஆசையோடும் அன்போடும் அழைக்கிறீர்கள் சுவாமி. நீங்கள் யார் சுவாமி?
அம்மா, இந்த தன்னகார வனத்தை ஆண்டு வரக்கூடிய நான் தான் வால்மீகி ரிஷி அம்மா, வால்மீகி ரிஷி.
சுவாமி, சரி, அப்படியா?
ஆமா, சிவனுடைய பக்தர்.
அப்படியா?
இப்படி அபிய குரலை கேட்டா நான் ஆதரிக்கணும் அம்மா.
ஆ,
சிவன் அன்புள்ளவர் இல்லையா?
சரி,
அவருடைய பக்கம் அதை விட அன்பா இருக்கணும் இல்லையா?
ஆமா சுவாமி.
அதனால நீ கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் அம்மா.
சுவாமி,
என்னோடு வந்து இருப்பாய்.
ஐயோ சுவாமி,
ஐயோ,
ஐயோ எனக்கு பிள்ளை வழி வந்தது ஐயா,
ஓ மரகரா நம சிவாய நமக.
என் தெய்வமே, ஐயோ சுவாமி,
அம்மனே
ஐ
சுவாமி, இந்த பேதையா என்ன செய்வேன்
அம்மா,
என் தெய்வமே
கவலைப்பட வேண்டாம் அம்மா, கவலைப்பட வேண்டாம்.
சுவாமி.
சிவன் பெருமான் அருளால உனக்கு சுகப்பிரசவம் நடக்கும் அம்மா, கவலைப்பட வேண்டாம்.
ஐயோ எனக்கு அடிவயிறு வலிக்குது ஐயா, என் தெய்வமே,
ஓம் அரகர மகாதேவா, ஓம் அரகர மகாதேவா.
ஐயோ சுவாமி,
அம்மனே அமருவாய் அம்மா.
சுவாமி, இந்த அருமையை என்ன செய்வேன் என் தெய்வமே
ஆஹா, சிவசிவா.
சுவாமி.
அம்மனே.
சுவாமி, எனக்கு பிள்ளை வழி வந்து விட்டது போல் தெரிகிறது.
ஆஹா.
எனக்கு அடிவயிறோ வலிக்குது சுவாமி.
ஆனால் சிசியா, நான் முனி ரிஷியாக இருந்தாலும் ஒரு பெண்ணை பிரசவமாக என்னால் முடியுமா?
குருவே, ஆஹா,
ஆண் இல்லையா?
ஆமா சுவாமி, இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆயா கூட்டுறது விட்டா பாக்குது.
அதனால இந்த பிரசவத்துக்கு ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணி தாயும் பிள்ளையும் சிவனுடைய கிருபையினால சுகப்பிரசவம் நடக்கும்.
ம் ஆ
இதை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ளுவா எப்பா.
ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் தனித்திருக்கிறேன்.
ஐயோ சுவாமி, ஐயோ எனக்கு உடல மாது வெளுத்ததையா என் தெய்வமே.
எனக்கு ரெண்டாவது மாதத்தில எனக்கு மசகையாது நேர்ந்தது ஐயா என் தெய்வமே. எனக்கு மூணாவது மாதத்தில
ஏய் ஏய், அப்புறம் போய் அப்புறம்
எனக்கு முகமும் அது வெளுத்ததையா என் தெய்வமே, என் தெய்வமே.
ஏமா என்னமாச்சு?
எனக்கு நாலாவது மாதத்தில
கொண்டு போய் தூக்கி பிடிச்சி பண்ணாமா கீழே உட்காரு. நான் உனக்கு முடியல, கீழே உட்காருயா.
எனக்கு நகமாது பிறந்ததையா என் தெய்வமே, என் தெய்வமே.
கடவை மண்ணாவுக்கு உட்காருயா.
ஐந்தாவது மாதத்தில ஐயா அடிவயிறு கலந்ததையா என் தெய்வமே, என் தெய்வமே. ஐயோ பாட்டி,
என்னடி ஆச்சு ஆயா? என்னடி ஆச்சு? மெதுவா முக்குடி
ஐயோ பாட்டி,
முக்குடி.
நல்லா முக்க சொல்றியா?
முடியலையா பாட்டி?
திருட்டு கங்கார ஓடி.
ஏய் காலை தூர வைக்கடி.
ஏய், கைய உள்ளார விடுறியா?
ஏய் காலை கம்முனுடா. காலை தூர வைக்கடி.
ஐயோ ஐயோ பாட்டி, நீ கீழே உக்காரு
மெதுவா மெதுவாடி அம்மா.
காலை விரிச்சு வைக்க சொல்றியா?
பாட்டி,
ஐயோ மெதுவா இருடி, காலை கொஞ்சம் நானாவும் தூக்கி வைக்கிறேன்.
காலை நல்லா விரிச்சு வை.
நீ கீழே உக்காரு பாட்டி, முன்னாடி உக்காரு பாட்டி,
ரெண்டாயிரம். இதுக்குதான் தலைச்ச.
ஐயோ முன்னாடி உட்காந்து கொடுத்துருவீங்க.
ஏய், இதுக்குதான் தலைச்ச முள்ளக்காரிங்களாம் புள்ள பிரசவத்துக்கு போக கூடாது.
ஆமா மெதுவா மெதுவா ஐயா, மெதுவா மெதுவாமா ஆயா, மெதுவா.
பாட்டி முன்னாடி உக்காரு பாட்டி.
ஆ மெதுவாடி ஆயா.
முக்கிடியா?
ஐயோ பாட்டி,
முக்குடி முக்குடி.
வருது வருது.
ஐயோ
ஏய் நல்லா உங்க ஆயா புள்ளையில உனக்கு.
எப்படி ஒதுக்குற ஏய் போடியா எங்கிட்ட முக்குடி
ஏய் உக்காந்து கெழுத்து கண்டாரவழி கீழே கும்பிடியா
வாய்
குழந்தை கத்துறா வேகமா.
அது கொலாக்காரங்க தொண்டை கட்டிக்கிட்டாரு. மெதுவாடியா குஞ்சு.
ஏய் பாவம் கெல்வி, ஏய் கெல்ட்டு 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 காலை கிட்ட வைக்க சொல்லு, காத்து உள்ளார பூந்துக்கு போகுது.
ஓய் ஓய் ஓய், இல்ல போதாது போதாது, அடைச்சாச்சு அடைச்சாச்சு.
கன்றாகலாம்.
ம்,
ஏ அப்பா புள்ள பக்கத்துக்காட்டி ஒரு தட்டுப்பட்டு பிய்ய பாட்டு முட்டாள் அடுப்பியா?
என்னடி பண்றது?
எப்பா புள்ள பெத்ததும் போதும். அவ
பாட்டி
இந்த குறை இங்க போடுறதுக்கு இங்க இருந்தா எடுத்தோம். ஏய் கெல்டு கெல்டு பிள்ளைங்க அது அது பிள்ளைங்க தெரியுது.
ஓய், ஏன்னா நாசமா போனவனே, நீ எதுக்குடா இந்த ஆடுக்கு ஆடுற ஆடுக்கா வந்த போடுக்கா கம்முடுறா. ஓய் ஐயா, அங்க வாமா.
கை விட்டுறதா
அம்மா அம்மா, பொட்டைங்களா பிறந்தாவே இப்படிதான்.
பாட்டி,
கன்றாவிலாம் இந்த பொட்டையெல்லாம் வச்சு
ஐயா நிதானம் தெரியாம எங்க கை விட்டு புடுங்குச்சு.
கூதியில தான் மூடிட்டு போறான்.
ஐயாயா, இது என்னம்மா இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு இருக்குது?
ஏய் என்ன குழந்தைன்னு பாருயா
ஏய், பையன் பிறந்திருக்கிறான், இங்க பாரு.
இங்க. ஏ அப்பா
ம்,
ஆஹா,
இப்பயே பாரு பிறந்த பையன்ல இப்பயே குஞ்சு அஞ்சு ரூபா வாழைப்பழம் மாதிரி இருக்குதா? அளவுக்கு இன்னும் பெரிய ஆளானா இத்தா கூட இருக்க மாட்டேங்குது.
எனக்கு பாலன் பிறந்து விட்டானே அம்மா.
ஆஹா பையன் பிறந்திருக்கிறான்.
ஆமா
நம்ம குருவை கூப்பிட்டு சொல்லலாமே.
குருவே,
ஆனால் அம்மனே, உனக்கு பிறந்தது ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையம்மா?
ஆண் பிள்ளை தங்களுடைய
ஆஹா,
சூரமணிலே மூத்திரம்.
கிருபையால்.
சிவனுடைய என்கிறவே அல்லையம்மா, என்னுடைய தெய்வமாகிய சிவபெருமான அருளால உனக்கு சூப்பர் பால சூரியனை போல எப்பேற்பட்ட பிள்ளை பிறந்திருக்கிறான்.
ம்
சுவாமி, இந்த வனத்திலே ஆறுமற்ற பாவியாக நான் நின்று கொண்டிருந்தேன்.
ஆஹா அம்மனே,
எனக்கு அடைக்கலம் கொடுத்தீர்கள். அதனாலதான் தங்களுடைய கிருபையால் எனக்கு ஆண் புத்திரன் பிறந்திருக்கிறான்.
அம்மா, என்னுடைய பர்ணசாலையில உனக்கு பிள்ளை இப்பேற்பட்ட ஒரு மகன் பிறந்திருக்கிறான் என்றால் அது எனக்கு புண்ணியம் அம்மா, புண்ணியம்.
அப்படியா சுவாமி?
ஆமா.
அப்படி இருந்த போது தினந்தோறும் உங்களுக்கு என்ன வணக்கம்?
அம்மா, காலையும் மாலையும் நான் தானபானம் குளத்துக்கு சென்று தானபானம் செய்துவிட்டு சிவனை நோக்கி பூஜை செய்வதே என்னுடைய வழக்கம்.
ஆ ஆ சரி. ஆஹா, அதனால இன்றைக்கும் அந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாம்மா.
அதனால நீங்கள் பூஜை செய்வதற்கு நான் குளக்கரை சென்று நீர் எடுத்து வருகிறேன்.
அம்மனே, ஆஹா,
அது வரைக்கும்
ஏ பாப்பா பையனுக்கு பால் கொடுப்பாப்பா.
நீ வைரவாயுமா இருக்கும் போது இப்படி எல்லாம் சொல்லவில்லை.
சரி
ஆனா நானும் கொண்டு வா, தண்ணீர் கொண்டு வான்னு சொல்லவில்லை குளக்கரைக்கு சென்று.
சரி,
இப்ப குழந்தை பிறந்து விட்டது, அதனால இந்த குழந்தையை நிலத்தை தண்ணிக்கு சென்று வருகிறேன் சொல்லுகிறாய்.
ஆமா ஆமாங்க, இந்த குழந்தையை ஆ
அம்மனே, எனக்கு பூஜை செய்வதற்கு தண்ணீர் கொண்டு வந்து தருகிறேன் சொல்லுகிறாய்.
சரி
உன் வாய் வார்த்தையை சித்த பாக்கியமாகட்டும்.
ஆ
அது ஒரு தொட்டில் ரெடியாகி கொண்டிருக்கிறது.
சரி
இந்த பாலனை தூக்கிட்டு நீ போனா குளக்கரை கொஞ்சம் தூரமா இருக்குது.
சரி
அதனால நீ பிள்ளையை தொடுப்பியா சலத்தை கொண்டு வருவாயா? அதனால இந்த தொட்டில்ல போட்டு ஆட்டி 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 விடுமா, குழந்தை உறங்கட்டும், நான் பூஜை செய்ய நீ குளக்கரை சென்று தண்ணீரை கொண்டு வருவாய் அம்மனே.
ஆ ஆ ஆ சரி ஆ சுவாமி, தாங்கள் வார்த்தை பிரகாரம் இந்த குழந்தையை விடத்திலே தொட்டிலில் தூங்க வைத்து விட்டு நான் குளக்கரை சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
பட வர்றா. ஏய் தாத்தா, நவரு தாத்தா. ஏய் தாலாட்டு படுறியா? பையன் தூங்கட்டா, ஓரமா வந்துடு.
ஆனால் அம்மனே,
பையன் மூத்திர விட்டுற போறான் மேல.
மூத்திரட்டா என்ன விடு கோமாளி என்ன
கண்ணீர் ஆறி ஆறி ஆறாரோ
அந்த கல் அடிச்சு போது.
உங்க அம்மா லாரிக்காரன் கூட போவாளோ.
சிசியா,
கண்ணே இறா முடிட்ட கண்ணே தூரி தூரி தூராரோ அம்மா உங்க அம்மா துளக்கனோட போனாரோ.
டேய் மெதுவாட்டா, டேய் மெதுவாட்டு, குழந்தை அதுல இடிச்சுக்கோ. மெதுவா.
ஆ பையன் தூங்கிவிட்டான், தூங்கிட்டா இருக்கட்டும், பார்க்கலாம்.
சிசியா, அப்போ பிள்ளைகள் புள்ள உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அம்மன் சரணனுக்கு சென்று விட்டது.
ஆ
நான் சிவனை கோரி பூஜை செய்கிறேன்.
இந்த உட்காருப்பா, இதுலயே உட்கார.
ஆமா. ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா.
ஐயோ இந்த சீதையாலும். ஆஹா, தாதிமார்களா,
எப்படி தாயி?
தண்ணீர் எடுக்க செல்ல வேலையிலே அதாவது ஒரு வானரமாகப்பட்டது, ஐந்தறிவுள்ள ஜீவனாகப்பட்டது தான் குழந்தையை வயிற்றில் கட்டிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது.
ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆமா.
இப்படி ஐந்தறிவுள்ள ஜீவனுக்கு இப்பேற்பட்ட அறிவு இருக்கிறது என்றால் நாமளோ ஆறு அறிவு படித்த ஜென்மம்.
ஆஹா ஆஹா ஆமா.
அப்படி இருந்த போதும் திசையாகப்பட்டவர் தோத்திரம் செய்வார்.
ஆ அவரு கண்ணு மூடி சபம் செய்வாரு.
ஆமாம், நம்.
ம்.